இவங்களை எப்படி நம்ம ஒத்துக்க முடியும்? அவரே யாரு என்ன, who are they to ask me? அவங்களுக்கே ரைட் கிடையாது ஃபர்ஸ்ட் கோயிலுக்குள்ள நுழைஞ்சு எது பண்றதுக்குன்னா. அவர் வந்து நான் அதை பேசிட்டு இருக்கேன், மேடம் இதெல்லாம் கோர்ட்ல கேளுங்க. நான் கோர்ட்ல கேட்டிருக்கேங்க, நீங்க இன்னும் பதில் சொல்லலை, இன்னும் பேப்பரை தேடிட்டு இருக்கீங்க. நீங்க எவ்வளவு பணம் அடிக்கலாம் தானே, கட்டணம் எவ்வளவு கட்டலாம், காலேஜ் எவ்வளவு கட்டலாம், கட்டணம் கட்டினா இவங்களுக்கு அந்த சிவிக் ஒர்க்ஸ் மெயின்டெனன்ஸ்ல தானே ஃபுல்லா ஊழல். எங்கள் தெய்வங்களின் பணத்தையும் சொத்தையும் கொள்ளையடிப்பதில் அவர்களுக்கு புது புது ஐடியா வரும். டிஸ்கவரி தான் இதெல்லாம். இவங்களுக்கு நொபல் பிரைஸ் இது கொடுக்கலாமோ, நொபல் ஒரு பிரைஸ் இந்த மாதிரி கொள்ளையடிப்பதற்கு என்று வைத்தால் ஒருவேளை இந்த துறைக்கு தான் கொடுக்கணுமோ.
இல்ல.
கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்துக்கு எதுக்காவதுன்னா உடனே அனௌன்ஸ் பண்ணாங்களே நிவாரணம். இந்த குழந்தைங்களுக்கு எங்கேருந்தாவது ஒரு முக்கல் முனகல் வந்தது? இது அரசாங்கத்தோட துறை தானே இந்த அறநிலையத்துறை, அவங்க அலட்சியம் தானே.
ஆமாம்.
நீங்க கேட்டீங்களே சேகர் பாபு கிட்ட பேசணும்னுட்டு, அவர் வந்திருக்கணும் இத்தனை நேரம். அவர் எந்த உலகத்தில் இருக்கிறார், எங்கு தூங்கி கொண்டிருக்கிறார், எங்க இருக்கிறார்னு நீங்க தான் கேட்கணும். அவர் இந்த பெஹல்காம் அட்டாக்க எதற்காக ஒரு இந்து முஸ்லிம் இஷ்யூவாக்கணும் இங்க இருக்கிறவங்க? இது இந்து முஸ்லிம் இஷ்யூ இல்ல. அவ ஒய்ஃப் என்னையும் சுடுனா வேண்டாம் வேண்டாம் நீ போய் மோடி கிட்ட போய் சொல்லணும் இல்லையா?
மோடி கிட்ட
அதனால மோடி இப்ப பதில் சொல்லிட்டார். திருமாவளவன் என்ன சொன்னார், இங்க இருக்கும் முஸ்லிம்களுக்கு என்ன யாரையாவது வீட்டுக்குள்ள போய் கையை பிடிச்சி காலை பிடிச்சி இழுத்து முஸ்லிம்ஸை ஷூட் பண்ணாங்களா? இல்ல இல்ல.
இல்லை.
அப்புறம் என்ன வாய் வாய் மூடிட்டு உட்கார சொல்லுங்க ஒரு மூலையில போய். அதுல அவர் வேணா சொல்லலாம் நாங்க அண்ணன் தம்பிகளா இருக்கணும்ட்டு. அப்ப இந்து பலிதானிகளுக்கு என்ன பதில் சொல்கிறார் அவர்?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக கவுன்சிலர் திருமதி உமா ஆனந்தன் அவர்கள். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
அறநிலைத்துறை சார்ந்த கோவிலை வந்து இடிச்சிருக்காங்க. நீங்களும் காலையில போயிட்டு அங்கே பேசியிருந்தீங்க. அங்கிருந்த அதிகாரி ஒருவர் உங்களை தரக்குறைவா பேசியிருக்காங்க. என்ன நடந்தது களத்தில் அங்கே?
நேற்று ராத்திரி எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு பப்ளிக் கிட்டேருந்து. ஒரு ரெண்டு பேரும் மூணு பேரும் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ராத்திரி பதினொன்றரை மணி, என் கால் ரெக்கார்டில் இருக்கும்.
ஓகே
ஃபோன் பண்ணி இங்கே இந்த ஒரு கோயிலை இடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் யார் என்னன்னு கேட்டாக்க ஒழுங்காக பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. திருப்பி வரிசையாக வந்துட்டே இருந்தேன். நான் அப்போ ஒருத்தர்கிட்ட கேட்டேன், சார் நீங்கள் அங்கே போயிடுங்க, நான் எனக்கு தெரிஞ்சு எதுவுமே இடிக்கிற மாதிரி தெரியாது எனக்கு அப்படின்னுட்டு. நான் உடனே என்னோடய கார்ப்பரேஷன் ஏஇ மேடம்க்கு ஃபோன் போட்டேன்.
ஓகே
அவங்கள கேட்டேன், மேடம் ஏதாவது டிமாலிஷன் ஆர்டர்ஸ் கொடுத்துருக்கீங்களா நீங்கள், ஒரு கோயில் ஏதோ இடிக்கிறாங்களாம் இப்போது. அவங்களும் இல்லையே மேடம் எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னுட்டாங்க. நான் என்ன பண்ணேன், அப்புறம் அந்த எனக்கு ஃபோன் பண்ணவரை அந்த இடிக்கிற இடத்துக்கு அவர் க கிளம்பி வந்துட்டேன் மேடம் ஒன்றும் சொல்லணுப்ப திரும்பி அங்கே போங்க சார்.
ஓகே
அங்கே போயிட்டு அந்த, ஏன்னா இதெல்லாம் வச்சு இடிச்சிட்டு இருந்தாங்க அவங்க, மெஷின்னு எல்லாமே வச்சு, அதில் புல்டோசர் எல்லாம். நான் அவர்கிட்ட அங்கே போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் சார், ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க கையில் ஃபோன் கொடுங்க, நான் பேசுகிறேன் அவங்கக்கிட்ட யார் என்னன்னுட்டு அப்படி. அவர் போனார் அங்கே. அந்த வேலை செய்கிறவங்க கிட்ட கொடுத்தப்போ they didn't take the my call.
Okay.
அவங்க வந்து என் கூட பேச விருப்பப்படலை, ஃபோன் ரிஃப்யூஸ் பண்ணிட்டாங்க என் கூட பேச. அவர் ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணி மேடம் அப்படின்னார். சரி விட்டுருங்கன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் போலீஸுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஓகே.
டிராஃபிக் போலீஸ் பண்ணி இந்த மாதிரி இந்த இடத்துல இடிக்கிறாங்கப்பா, அங்கே போயிட்டு என்ன ஏதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. கார்பரேஷனில் ஒரு ஸ்டாஃப் ஒருத்தர் அவர் அங்கே பக்கத்தில் இருக்கார் வீடு, எனக்கு தெரியும்.
போலீஸ் போனாங்களா? போலீஸ் கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் வந்துச்சா உங்களுக்கு?
இல்லை அவங்க அதான் சொல்கிறத கேளுங்க, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் நான். அதுக்கப்புறம் அந்த கார்பரேஷன் ஸ்டாஃபுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி அங்கே போயிட்டு எனக்கு யார் என்னன்னு நடக்கிறத பற்றி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கப்பா அப்படின்னு சொன்னேன். ஸோ அவர் போன அப்புறம் தான் கொஞ்சம் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் அந்த கார்பரேஷன் ஸ்டாஃப். அப்போ தான் இவங்க அப்போ they came on my line. அவரோட ஃபோன் பண்ணி கொடுத்து அவரோட ஃபோன்லேருந்து என் கூட பேசுனாங்க. அப்போ அவங்க இந்த மாதிரி ஹெச்ஆர்என்சி ஆர்டர் இருக்குமா? ஆர்டர் அப்போ அவங்க கையில் இல்லை. ஏன்னா என்ன அந்த கார்பரேஷன் ஸ்டாஃப் கேட்டிருக்கார், ஹெச்ஆர்என்சி இது ஆர்டர் காப்பி இருக்கா அப்படின்னுட்டுலாம். அதில் அவங்க கிட்ட இல்லை. See it is not a order.
order copy எப்போ டைப் பண்ணி குடுக்குறாங்க அது?
இல்லை அவங்க இருக்குன்னாங்க, அவங்க கையில் இல்லை அப்போ அது.
ஓகே.
அப்புறம் நான் போலீஸும் அதுக்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ போலீ அவங்க போலீஸும் வந்திருக்காங்கன்னு அப்புறம் நான் சொன்னேன் போலீஸ்கிட்ட பேசிட்டு அவங்கக்கிட்ட அதுக்குள்ளே க்ரௌட் கேதர் ஆகிடுது போல இருக்காங்க அந்த இதில். ஸோ நான் என்ன சொன்னேன் அவங்கக்கிட்ட, இடிக்கிறத நிறுத்துங்க, இப்போது கார்த்தால நான் நான் வந்து பார்த்தப்புறம் பண்ணிக்கலாம் என்ன ஏதுன்னுட்டு, அதனால் இப்போ ஸ்டாப் பண்ணிவிடுங்க ஒர்க்கை. அவங்க போலீஸெல்லாம் கிளம்பி போன அப்புறமும் அவங்க பண்ணியிருக்காங்க கொஞ்ச நேரம்.
ஓகே.
அதை ஒருத்தர் இருந்த ஒரு நாலஞ்சு பேர் எங்கிட்ட சொன்னாங்க, அவங்க போனப்புறமும் இடிச்சிட்டு இருந்தாங்க மேடம் கொஞ்ச நேரம், நாங்கள் சண்டை போட்டு தான் நிறுத்தினோம் அப்படின்னுட்டு.
ஓகே.
அப்புறம் கார்த்தால அங்கே நான் நேராக அங்கே தான் போனேன். அங்கே போனப்போ அந்த யார் ரெண்டு பேர் இருந்தாங்க, அவங்கள கேட்டேன், நாங்கள் தான் மேடம், எங்களுக்கு தான் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் அந்த லெட்டரை காமிச்சாங்க. அந்த லெட்டரில் வந்து ஹெச்ஆர்என்சி இவங்க கொடுத்துருக்கிறது, அந்த கோயிலை இடிச்சிட்டு அதை புதுப்பிச்சு கட்ட ஒரு அம்மா ஒத்துக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து டொனேஷன் மாதிரி கொடுத்து நான் பண்ணி கொடுக்குறேன், பதினாலு லட்சமோ என்னமோ போட்டிருந்தது அதில்.
ஓகே.
அந்த அம்மாவும் அங்கே பக்கத்தில் சைதாப்பேட்டில் தான் இருக்காங்க. நான் அந்த அம்மாவுக்கும் ஃபோன் போட்டு கொடுத்தாங்க, பேசினேன் நான் கார்த்தால. அப்போது அவங்க கிட்ட கேட்டேன், இது ஏன்பா ராத்திரி பண்ணீங்க இதை, நீங்கள் எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக கொடுத்துக்கணும், நீங்கள் எங்கேயாவது டிமாலிஷ் பண்ணச்சே ஏதாவது கல்லோ ஏதோ கீழே விழுந்து யாருக்காவது அடிபட்டதுன்னா பப்ளிக்கு who will answer, எங்களை தான் கேட்பாங்க அவங்க வந்து,
ஏரியா கவுன்சில் நீங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டி.
எங்களை எங்களை தான் கேட்பாங்க, கார்பரேஷனை தான் வந்து. ஸோ நீங்கள் ஏன் இன்ஃபர்மேஷன் கொடுக்குற, எங்களுக்கு எங்கள் பெர்மிஷன் தேவையில்லாமல் இருக்கலாம், but information could be given இல்லையா எங்களுக்கு, இந்த மாதிரி டிமாலிஷ் பண்ண போகிறோம் இதை, அட்லீஸ்ட் ஒரு அந்த public, see it's a place of worship ஹிந்துஸோடது.
கண்டிப்பா குடுத்து
So ஹிந்துஸோட place of வர்ஷிப்பை நீங்கள் எப்போவுமே இந்த அரசாங்கம் கண்டுக்கிறது இல்லை.
இன்சல்ட் தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு they don't care. நம்ம அமைச்சரும் அப்படிதான் அவங்க. ஸோ அவங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ண மாட்டாங்க, என்ன பண்ண வேணாம் அதெல்லாம் பண்ணிட்டு நாங்க இதை பண்ணோம் அதை பண்ணோம் ஒத்த பண்ணோம்னு ஒரு நீண்ட நெடிய இது வரும்.
இல்ல இருபது ஆண்டு கால பழமையான கோவில தான் வந்து புதுப்பிக்கிறதா சொல்லிட்டு இடிச்சிருக்காங்க. அங்க நோட்டீஸே போட்டிருக்காங்கல்ல.
எப்போ போட்டாங்க நோட்டீஸை?
இல்ல பேனர்ல போட்டு ஒட்டியிருக்காங்கல்ல அந்த இடத்துல.
இப்போ பண்ணியிருக்காங்க அதை.
ஆமா.
இப்போ அப்பெல்லாம் இல்லை, நேத்தியும் கிடையாது, இன்னைக்கு காத்தாலையும் கிடையாது. நான் அங்கே போயிட்டு அவ அப்பெல்லாம் காரத்தில் காலையிலெல்லாம் இல்லை, இப்போ நான் வரைச்ச பார்த்தேன் போட்டிருக்காங்க அதில்.
ஓகே.
அது about fifty years old.
Okay.
அது மெயின் என்னன்னா, அது ஃபர்ஸ்ட்டு அது ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி அந்த கோயில் ரோட்லேயே, அது பின்னாடி வீடெல்லாம் இருக்குது, அந்த கோயிலுக்கு சொத்து இருக்கு. அது ஒரு லிட்டிகேஷன் மாதிரி வந்தது. சி ஹெச்ஆர்என்சி எப்பவுமே அப்படிதான், அறநிலையத்துறை ஏதாவது ஒரு கோயில்ல ஏதாவது ஒரு இது ரெண்டு பேருக்குள்ள அவங்களே கூட மூட்டி விட்டுருவாங்க. சில வாட்டி ரெண்டு ட்ரஸ்டீஸ்குள்ள சண்டையை மூட்டி விட்டு இவங்க உள்ள போறதுக்கு அதான் சான்ஸ். ஒரு ப்ரை ப்ரைவேட் கோயில்லையோ ஒரு டினாமினேஷனோ ஒரு கம்யூனிட்டி, அதுதான் இவங்களோட மோடஸ் ஆப்ரண்டியே. அது அந்த மாதிரி தான் அதுல சிக்கல் இருக்கு, சட்ட சிக்கல்கள் இருக்கிறது அந்த கோயில.
ஓகே.
ஸோ அப்போ அவங்க நுழைஞ்சிருக்காங்க, இன்னும் அந்த சிக்கல் இதுவாகலை. லாட் ஆஃப் நிறைய அவிழ்க்கப்பட அவிழ்க்க முடியாத சில முடிச்சுக்கள் இன்னும் இருக்கிறது அதுல. நான் அவங்க கிட்ட கேட்டது, இந்த மாதிரி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தானே நீங்க பண்ண, நாளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா who will answer அப்படின்னு கேட்டுட்டே இருந்தேன் நான். அப்போ அந்த ஈஓ அந்த ஜேசி அவங்களாம் வந்தாங்க.
Yes.
ஜேசி இன்னும் ரெண்டு, ரேணுகா தேவின்னு ஒரு ஆஃபீஸர், பாரதி ராஜா இன்னும் ஒருத்தர், இவங்க மூணு பேரும் வந்துட்டு நேரா உள்ள போயிட்டாங்க. நான் உள்ளெல்லாம் போல, நான் நான் வெளியே ரோட்லயே தான் நின்றுட்டு இருந்தேன் நான். அப்போ அவங்க ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் அப்போ அப்போவும் நான் உள்ள போல, நான் சொன்னேன் இந்த அறநிலையத்துறையே ஒரு அறமற்ற துறை தான். இதுல இந்த இஓ ஜேசிலாம் who are தே? இந்த இஓவோடது is a trespasser. Hindu அறநிலையத்துறை ஒரு ட்ரெஸ்பாசர் ஒரு டிபார்ட்மெண்ட் தான்.
Bro broker மாதிரி. ஓகே.
ட்ரெஸ்பாசிங் அவங்களுக்கு ரைட்டே கிடையாது. சி இஓ ஆர்டரை சுப்ரீம் கோர்ட்ல அவங்க சிதம்பரம் கோயில் ஜட்மெண்ட் போது கேட்டாரு, சுப்ரீம் கோர்ட் பெஞ்ச் கேட்டது, இஓக்கு எந்த பேசிஸ்ல அப்பாயிண்ட் பண்றீங்கன்னுட்டு. அந்த கேஸ் முடிஞ்சு போயாச்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல, அது நம்ம ஜெயிச்ச கேஸ். அது அடுத்து இங்க ஜஸ்டிஸ் மகாதேவன் கிட்ட பெஞ்சில் நாங்க கேஸ் போட்டிருக்கோம், ஆலய வழிபடுவோர் சங்கம், இஓஸ் எந்த இதுல அப்பாயின்மெண்ட்னா அதுக்கும் பதில் சொல்ல, சுப்ரீம் கோர்ட் கேட்டப்பவும் பதில் சொல்லலை, இங்கேயும் இல்ல, தேடிட்டு இருக்காங்க இன்னி வரைக்கும் அந்த ஆர்டர் அவங்க எந்த பேசிஸ்ல. இவங்களை எப்படி நம்ம ஒத்துக்க முடியும்? அவரே யாரு என்ன, who are they to ask me? அவங்களுக்கே ரைட் கிடையாது ஃபர்ஸ்ட் கோயிலுக்குள்ள நுழைஞ்சு எது பண்றதுக்குன்னா. சோ அவங்க அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம், ஏன்னா அவங்களே இல்லீகலா தான் அங்க இருக்காங்க. அதுல நான் என்னோட கம்ப்ளைண்ட் செக்ஷன்ல அதெல்லாம் எழுதியிருக்கேன், எந்த செக்ஷன் கீழன்னுட்டு.
ஓகே.
நான் அதை சொல்லச்ச அவர் வந்து, நான் அதை பேசிட்டு இருக்கச்ச, மேடம் இதெல்லாம் கோர்ட்ல கேளுங்க அப்படின்னா, கோர்ட்ல கேட்டிருக்கேங்க, நீங்க இன்னும் பதில் சொல்லலை, இன்னும் பேப்பரை தேடிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொன்னேன் நான்.
இல்ல நீங்க என்ன வார்த்தை அங்க பிரயோகப்படுத்துனீங்க? அவரு பேசுறாரு பஜாரி மாரி பேசாதீங்க. அத பேசுறாரு.
அதான் இந்த கேள்வி, இதுக்குதான் பதில் சொன்னதுக்கு.
நீங்க அறமற்ற துறை ஈவோ அப்பாயின்மெண்ட்டே உங்களது வந்து இல்லீகலா ட்ரெஸ்பாசர் நீங்க. அதை சொன்னதுக்கு நான் சட்டத்தை பேசினேன், அதுக்கு பதில் சொன்னார் அவர் இப்படி. அதுக்கு என் கூட இருந்தவங்க எல்லாம் பார்த்தாங்க அதுல அவரு. ஆஹ் அதுக்காக நேக்கு இவர் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை உபயோகித்தது கரெக்டா? நான் இந்த இஷ்யூவை முதலமைச்சர் அவரிடமே சொல்கிறேன்.
இல்ல, ஒரு பெண் கவுன்சிலருக்கே இந்த நிலைமைனாக்க சாமானிய மக்களுக்கு என்ன மாதிரி இருக்கும்?
பெண்களை போற்று, ஆமா அதுதான் அதுதான் இதுதான் அவங்க எல்லாம் உணரணும். சோ நான் என்ன பண்ணேன், என் கம்ப்ளைண்ட்ல அதையும் எழுதியிருக்கேன். ஏன்னா வீடியோ ரெக்கார்டிங்கே இருக்கு அவர் யூஸ் பண்ணதுக்கு, அந்த வார்த்தையை யூஸ் பண்ணதுக்கு.
ஓகே.
அதனால நான் அதெல்லாம் என்க்ளோஸ் பண்ணியே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் நான் அவங்க கிட்ட. அதை விட இன்னொருத்தர் ஒருத்தர் கூட இருந்தவர், அவர் பேர் எனக்கு தெரியல, அவர் அப்ப என்ன தெரிஞ்சிருக்கு அவருக்கு. அவர் சொல்றார், ஏன்னா இவங்க எல்லாருமே அயோத்தியா மண்டபம் டேக் ஓவர்னு இதே கோயில் தான், தேனாம்பேட்டில் இருக்கிற பாலசுப்ரமணிய சாமி கோயில், அது கீழே இவங்க அதுல சீன் அந்த இந்த இடம் அது கீழே வருது.
ஓகே.
அதனால அவங்க கூட கொத்து விட்டுருக்காங்க அதுல. அதனால இவங்க வந்தவங்க. அன்னைக்கு அயோத்தியா மண்டபம் டேக் ஓவர் போதும் இதே கோயில்ல இருந்தா வந்தாங்க இவங்க. ஒருத்தர் கூட சொல்றார், இந்த அம்மா இப்படிதான்ப்பா, எந்த நல்ல வேலையும் பண்ண கூடாது அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், என்னை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு. கோயில் விஷயம் நாக்கனார். நான் சொன்னேன், கோயில் இடிக்கிறது நல்ல வேலையா அப்படின்னு கேட்டேன் நான். ஸோ அதுக்கப்புறம் நான் அவங்க அவர் வந்து அந்த இவர் வந்தவர் ஜேசி மிஸ்டர் பாரதி ராஜா என்கிட்ட அப்புறம் வந்து, மேடம் நான் வேலை இருந்துச்சு, அவ இவரை வந்து உங்களோட பேச சொல்றேன் மேடம், ஈவோ வந்து உங்களோட பேசுவார், இங்க சத்யநாராயணா கோயில் கும்பாபிஷேகம் இன்னும் ரெண்டு நாள். ஸோ அதுக்கு போயிருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு கண்ட்ரோலே இல்லாத இடத்துல இவங்க போய் அங்க அவங்க நாட்டாமையை காமிக்கணும் இல்லையா? அந்த சத்யநாராயணா கோயில் நடக்குது, அங்க போனா இங்க காசி விஸ்வநாதர் கோயில் அப்படிதான் பண்ணாங்க. கும்பாபிஷேகம்னா அங்க போயிட்டு கார்த்தால ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போடு என்னமோ இவங்க ஃபர்ஸ்ட் இருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி பண்ணுவாங்க. எல்லாமே அந்த தெய்வத்தோட காசு தான். அந்த தெய்வத்தோட காசு, நூறு பேருக்கு சாப்பாடு, கார்த்தால டிஃபன், மத்தியானம் சாப்பாடு. ஸோ இந்த மாதிரி எங்க தெய்வங்கள், எங்களுடைய மூர்த்திகளின் சொத்தை ஏப்பம் விடுவதில் தான் இவர்கள் இருக்கிறார்கள். ஸோ அதுக்கு அங்கே போயிருக்கோம் நாங்கள். I said no, I'm not interested in meeting, நான் யாரையும் பார்க்க விரும்பலை அப்படின்னுட்டு நேராக என்னை வக்கீலோட கன்சல்ட் பண்ணிட்டு லெட்டர், கம்ப்ளைண்ட் லெட்டர் எழுதி ஆர்த்தி போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துட்டு அந்த லெட்டர் காப்பியை முதலமைச்சர் அவர்களோட பிஏக்கு அனுப்பியிருக்கேன், ஹெச்ஆர்என்சி கமிஷனருக்கு அனுப்பியிருக்கிறேன், நான் கமிஷனர் ஆஃப் போலீஸ், அடுத்து சீஃப் செக்ரட்டரி, அவங்களுக்கெல்லாம் அனுப்ப போறேன். I want action against அந்த ஆஃபீஸர் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.
இல்ல, இந்த அளவுக்கு உங்களவே கேவலமா பேசியிருக்காங்க. அமைச்சர் சேகர் பாபுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஏன் நான் அமைச்சர் சேகர் பாபுவோடலாம் அது என்னை பொறுத்த வரைக்கும் அவரை பத்தி முன்னாடியே யாரோ சொல்லிட்டாங்க.
அவர் தான் துறையின் அமைச்சர்.
பேசுற விதம், அவர் நடந்துக்கிற விதம் எல்லாம் எப்படி அவருக்கான அதே மாதிரி தானே, அவர் மாதிரியே தானே இருப்பாங்க கீழே இருக்கவங்களும். யார் சொன்னாங்க அவரை பேட்ட ரவுடி மாதிரி பேசுறாருன்னு?
அவரை பற்றி வேற யாரும் விமர்சனம் அதே தான் அந்த மாதிரி.
அண்ணாமலை அவர்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கூட பேசுறதெல்லாம் பிலோ my dignity.
திருவள்ளூர்ல ஒரு கோவில்ல மூன்று குழந்தைகள் வந்து குளத்துல விழுந்து செத்துருக்காங்க. அதே கோவிலும் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. கோவில் குளங்கள் ஒரு ஒழுங்கா வந்து பராமரிக்கப்படலை, எச்சரிக்கை போர்டெல்லாம் கூட வைக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு.
சரி, நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்க? குளங்களை பராமரிக்கவில்லை.
ஆமா.
எதை பராமரிச்சிருக்காங்க நல்லா இவங்க கோயில் நிர்வாகத்தில்? எதை பராமரிச்சிருக்காங்க இவங்க? எனக்கு ஒன்றோ ரெண்டு சொல்லுங்க என்ன பராமரிப்புன்னுட்டு. எவ்வளவு பணம் அடிக்கலாம் தானே, கட்டணம் எவ்வளோ கட்டலாம், காலேஜ் எவ்வளோ கட்டலாம். கட்டணம் கட்டினா இவங்களுக்கு அந்த சிவிக் ஒர்க்ஸ் மெயின்டெனன்ஸ்ல தானே ஃபுல்லாக ஊழல், அதுக்காக தானே பண்றாங்க. என்ன மெயின்டெனன்ஸ் பண்றாங்க? நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். திருப்பதி கோயில் எடுத்துக்கோங்க. அவங்க வந்து தேவஸ்தானம் போர்டு கீழே அங்கேயும் செலுத்தாங்க. ஆனா அவங்க வந்து அதுலேருந்து வர வருமானத்துல எவ்வளோ பண்றாங்க நம்ம கண்கூட பாக்குறோம்.
ஆமா.
அடுத்து வேற ஒரு இடத்துல கோயில், அதே திருப்பதி கோயில். இப்ப பத்மாவதியார் நிலம் அந்த காஞ்சனா மேடம் கொடுத்ததுல ஒரு கோயில் கட்டியிருக்காங்க அவங்க. இங்க அறநிலையத்துறை பழனிக்கு ஒரு இன்னொரு கோயில் கட்டியிருக்கிறோம் பழனி முருகனுக்காகன்னு எங்கேயா கட்டியிருக்காங்களா அவங்க? நிர்வாக திறமைக்கு கட்ட வேண்டாம், அவங்க இருக்கிறத ஒழுங்கா வச்சுக்கிட்டாலே போதும். அதுவே இல்லை, அதுல இருந்து எவ்வளவு கொள்ளை அடிக்கலாம் தான் இருக்காங்க. தங்கத்தை உருக்கலாமா, புது புது ஐடியா வரும் கொள்ளை வைக்க. எங்கள் தெய்வங்களின் பணத்தையும் சொத்தையும் கொள்ளையடிப்பதில் அவர்களுக்கு புது புது ஐடியா வரும். டிஸ்கவரி தான் இதெல்லாம். இவங்களுக்கு நொபேல் பிரைஸ் இது கொடுக்கலாமோ, நொபேல் ஒரு பிரைஸ் இந்த மாதிரி கொள்ளையடிப்பதற்கு என்று வைத்தால் ஒருவேளை இந்த துறைக்கு தான் கொடுக்கணுமோ.
இல்ல, கோவில் பணத்துல கல்லூரி கட்டுறாங்கனாக்க அதனால மாணவர்கள் தானே பயனடைய போறாங்கன்ற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாங்கல்ல.
பாருங்க, அவங்க வேலை அது கிடையாது. அறநிலையத்துறையின் வேலை அதல்ல. முதல்ல புரிஞ்சுக்கோங்க. கும்பாபிஷேகம் பண்ண அது பண்ண அதெல்லாம் அவங்க வேலையே கிடையாது. அவங்க ரெகுலேட்டரி அத்தாரிட்டிலாம் கிடையாது. அவங்க வெறும் சூப்பர்வைசரி அத்தாரிட்டி.
ஓகே.
எதுல அவங்க பண்ணணுமோ என்னென்ன வேலைன்னு ஹெச்ஆர்என்சி சட்டத்திட்டங்களில் கரெக்டா இருக்கிறது. அவங்க கீழே என்னென்ன வேலை, அவங்க எது எதெல்லாம் அவங்க கீழே வருதுன்னுட்டு அதை ஒழுங்கா பண்ணா போதும் அவங்க. அதுல அடுத்து நீங்க திருவள்ளூர் கோயில் கேட்டீங்க. நீங்க சொ நான் கேட்ட மாதிரியா எதை ஒழுங்கா பராமரிச்சிருக்காங்க இவங்க? எதையும் கிடையாது. இப்போ அங்கேருந்து இந்த மூணு குழந்தைங்க இறந்து போச்சுல, ஒண்ணு அங்க போர்டு வச்சிருக்கணும், கோயிலில் இறங்கி குளிக்க கூடாது டேஞ்சர் அப்படின்னு வச்சிருக்கணும். அதை சுத்தி ஒரு பாதுகாப்பரண் ஏதாவது போட்டு பிளாக் பண்ணிருக்கணும். எதுவுமே இல்லை. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்துக்கு எதுக்காவதுன்னா உடனே அனௌன்ஸ் பண்ணாங்களே நிவாரணம். இந்த குழந்தைங்களுக்கு எங்கேருந்தாவது ஒரு முக்கல் முனகல் வந்ததா?
இந்த செய்தியை பெருசா வெளியே வரலையே,
என்ன செய்தி பெருசா வரல? எல்லாம் வந்தது, எல்லாம் வந்திருக்கு எல்லா இடத்துலயும் இதுல. ஆனால் இறந்த எல்லா இடத்துலயும் இருக்குங்க.
பெருசா பேசப்படலைல்ல.
இவங்க இது பண்ண நான் பேச மாட்டேன். ஏன்னா இறந்த குழந்தைகள் பிராமண குழந்தைகள், ஒரு வேத பாடசாலையிலேருந்து போயிருக்கிற குழந்தைங்க, விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணத்துக்காக சென்றிருக்கிற குழந்தைகள். அதனால பிராமண குழந்தைகளுக்கு அவங்க different, they don't deserve any இது. அதுதான் இந்த இயற்றப்படாத ஒரு நீதி. ஒரு மூன்று குழந்தைங்க அவங்க பெற்றவர்களோட மனசு எவ்வளவு பாடுபடும். இது அலட்சியம் தானே, இது அரசாங்கத்தோட துறை தானே இந்த அறநிலையத்துறை, அவங்க அலட்சியம் தானே.
ஆமா.
நீங்க கேட்டீங்களே சேகர் பாபு கிட்ட பேசணும்னுட்டு, அவர் வந்திருக்கணும் இத்தனை நேரம். அவர் எந்த உலகத்தில் இருக்கிறார், எங்கு தூங்கி கொண்டிருக்கிறார், எங்கு இருக்கிறார்னு நீங்க தான் கேட்கணும் அவரை.
பஹல்காம் தாக்குதல் இருபத்தி ஆறு பேர் வந்து தீவிரவாதிகளால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க. பிரதமர் மோடி அவர்கள் பல்வேறு நடவடிக்கைகளை பாகிஸ்தான் மீது எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நேற்று இரவு ஆப்ரேஷன் சிந்தூர்னு சொல்லிட்டு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ரெண்டரை மணிக்கு
எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு முடிவு. ரொம்ப ரொம்ப கொண்டாட பண்ணணும் நம்ம எல்லாருமே. இப்படிப்பட்ட ஒரு பிரதம மந்திரி நம்மளுக்கு கிடைத்திருக்கிறாரே என்று அவரை போற்ற வேண்டாம், அவரை இழிவுபடுத்தாமல் இருந்தால் போதும். அந்த பாம்பே அட்டாக் நடந்ததே அந்த மாதிரி இருந்த அப்படிப்பட்ட பிரதமராக இருக்கிறார் இப்பொழுது. கடல்ல உள்ள வந்து அது அப்பதெல்லாம் வாய் மூடிட்டு இங்க இருக்கிறவங்க என்ன பா அதை இந்த பெஹல்காம் அட்டாக்கை எதற்காக ஒரு இந்து முஸ்லிம் இஷ்யூவாக்கணும் இங்க இருக்கிறவங்க? இது இந்து முஸ்லிம் இஷ்யூ இல்லை, அவங்க ஆக்கி நாங்க இந்துனாக்கா கொலை பண்ணுவோம். ஆனா இது டெரரிசம், தீவிரவாதம். தீவிரவாதமும் இந்த தேசத்தில் பக்தி, தேசத்தின் மேல் உள்ள பக்தி உள்ளவர்களுக்கும் இடையே இருக்கும் போர் இது. அவங்க வந்து டெரரிசம் ஆஸ் நோ ரிலிஜன் சொல்றதுக்கு இல்ல, ரிலிஜன் இருக்குன்னு அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க பெஹல்காம் டெரரிஸ்ட். நீ எந்த மதத்தை சேர்ந்தவன் என்று பார்த்து கேட்டு அதற்கப்புறம் அவர்களை அதை உறுதிப்படுத்தி கொண்டு குரானை காண்பித்து படிக்க முடியுமா என்று பார்த்து எல்லாவித டெஸ்டும் பண்ணி அதுக்கப்புறம் நீ உங்களை சுடப்போகிறேன் என்று சுட்டவர்கள். நீ இந்து, அதனால் உனக்கு இதுதான். அவ ஒய்ஃப் என்னையும் சுடுனா வேண்டாம் வேண்டாம், நீ போய் மோடி கிட்ட போய் சொல்லணும் இல்லையா?
மோடி கிட்ட
அதனால மோடி இப்ப பதில் சொல்லிட்டார். அதுக்கு கரெக்டா ப்ரிசைஸா தீவிரவாத எங்கெங்கெல்லாம் கேம்ப்ஸ் இருக்கோ அதெல்லாம் அட்டாக் பண்ணியிருக்கார். இந்த மாதிரி வேளா வேலைக்கு ட்ரெஸ் மாத்திக்கிட்டு அப்போ நம்மளுக்கு ஒரு உள்துறை அமைச்சர் இருந்தார் தாஜ் அட்டாக் போது. அதெல்லாம் இல்லை இங்க. இங்க we are people who will act, who will react positively for the nation. தேசத்தின் மேல் பக்தி உள்ளவர்கள் இப்பொழுது இருக்கும் மந்திரி இந்த மந்திரி சே
இல்லை, நீங்கள் நடவடிக்கை எடுங்க, ஆனால் இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு எந்த ஒரு பங்கம் விளைவிக்கும் விதமாக உங்கள் நடவடிக்கை இருக்கக்கூடாது என்று திருமாவளவன் போன்றவர்கள்லாம் கருத்து தெரிவிக்கும்.
வாயை மூடிட்டு இருக்க சொல்லுங்க அவங்களெல்லாம், வாயை மூடிட்டு இருக்க சொல்லுங்க. அவங்க மேல ஆக்ஷனே எடுக்கணும் என்ன செய்யணும்னு கேட்டா. அதுல ஏன் யாரையாவது இப்போ இந்த இவங்க முதல்ல பாதுகாப்பு, நம்முடைய பாதுகாப்பு இதுக்கு இல்லையா, ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், அவங்கள முதல்ல அவமானப்படுத்துறது முதல்ல.
இல்லை, அதுக்கு வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க அவங்க.
சார் இப்ப நான் கேட்கிறேன், திருமாவளவன் என்ன சொன்னார்? இங்க இருக்கும் முஸ்லிம்களுக்கு என்ன யாரையாவது வீட்டுக்குள்ள போய் கையை பிடிச்சி காலை பிடிச்சி இழுத்து முஸ்லிம்ஸை ஷூட் பண்ணாங்களா? இல்ல இல்ல.
இல்லை,
அப்புறம் என்ன வாய் வாய் மூடிட்டு உட்கார சொல்லுங்க ஒரு மூலையில போய்.
எல்லா மாநில முதலமைச்சர்களும் பாகிஸ்தானியர்களை வந்து வெளியேற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டு இருக்காங்க. தமிழக முதலமைச்சர் மட்டும் அதில் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லைன்றத தமிழிசை அவர்களும் குற்றச்சாட்டாக முன் வச்சிருந்தாங்க. சேகர் பாபு அவர்கள் மீண்டும் அதுக்கு ஒரு பதிலடி கொடுத்திருந்தாரு. தமிழகம் அமைதியான மாநிலமாக இருக்கு, நாங்கள் அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருக்கோம்ன்ற வார்த்தையெல்லாம் பதிவு பண்ணியிருந்தார்.
அதை அவர் மனசுக்குள்ளேயே சொல்லிட்டான், வெளில சொல்ல வேண்டாம். கேலி கூத்து கேலிக்குரியது. தமிழிசை மேடம் சொன்னதுல எந்தவித தப்பும் இல்லை, எந்த வித வேலையும். திருப்பூர்ல இப்பதானே மாட்டிக்கிட்டாங்க, அதுக்கு என்ன சொல்ல போறாரு அவரு? அதுல அவர் வேணா சொல்லலாம் நாங்க அண்ணன் தம்பிகளா இருக்கணும்ட்டு. அப்ப இந்து பலிதானிகளுக்கு என்ன பதில் சொல்கிறார் அவர்?
அதுல நீ அவ்வளோ பலிதானிங்கள் ஆஸ் ரீசென்ட்லி அஸ் இவர் அந்த ராமலிங்கம் அவர்துல அதற்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறார்? அவங்க கிட்டே இதுதான் வரும் அவர்கிட்டேருந்து. ஏன்னா பாஷாவோட பாஷாவோட இரவுக்கு இரவு இறந்த பிறகு என்னமோ ஒரு சுதந்திர போராட்ட வீரர் மாதிரி பண்ணாங்கல்ல, அப்படிப்பட்ட சேகர் பாபு அப்படிதான் பேசுவார்.
ஒரு
அவர்களுடைய தரம் அதுதான். அவர்களிடமிருந்து நாட்டுப்பற்றை எதிர்பார்ப்பது நம்முடைய முட்டாள்தனம்.
முதலமைச்சர் எந்த ஒரு நடவடிக்கையும் அதை பத்தி பேசக்கூட இல்லைல்ல. இந்த இங்க இருக்கிற பாகிஸ்தானியர்கள் இத்தனை பேரை நாங்க வெளியேற்றிருக்கோம், எந்த ஒரு தகவலுமே வரலையே.
வராது. தமிழ்நாட்டிலிருந்து அந்த மாதிரி எதுவுமே நீங்க ஆக்ஷன் எதிர்பார்த்தீங்கன்னா உங்க மேலதான் தப்பு. நிச்சயமா நம்மளுக்கு தமிழ்நாட்டோட யதார்த்தம் புரியவில்லையா இன்னும்? உங்களுக்கு பத்திரிகை இதுல இருக்கீங்க, மீடியால இருக்கீங்க, இன்னும் தமிழ்நாட்டை பற்றி நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கிறேன். இல்லை, you're living in your own world போல இருக்கு.
இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அதில் வந்து நீங்க பெண்கள் நெத்தியில வைக்கிற குங்குமம் அதை மையப்படுத்தி தான் அந்த ஆப்ரேஷன் பேரே வச்சிருக்கீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குல்ல, இறுதியாக அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தவறு கண்டுபிடிக்க வேண்டும் என்று மட்டுமே இருப்பவர்கள் அவர். அதுவும் அது எந்த பத்திரிகையில வந்திருக்கு?
இல்லை, சமூக வலைதளங்கள்ல பதிவு.
இருங்க, முதல்ல பெண்களுக்கு இதுனா அந்த அநீதி இழைக்கப்பட்ட பெண்களோட மனசை பத்தி இவங்க பேசுவாங்களா? குங்குமத்தை இழந்தவர்கள் அவர்கள். அது ஃபெமினிசம் அப்படிங்கிறாங்க. அதனால யாரும் அவங்க கல்யாணம் பண்ணி கூட அந்த மாதிரி எல்லாம் சொல்லல, துக்கத்தில் இருக்கிறார்கள் அவர். அதற்கு ஒரு கணவனை இழந்த ஒரு பெண் அவங்க பதில் சொல்லியிருக்காங்களே, மோடியை புகழ்ந்து நன்றி தெரிவித்திருக்கிறார்களா?
ஆமா, கண்ணீர் மல்க நன்றி தெரிவிச்சிருக்கேன்.
அது ஒண்ணு போறாது அவங்களுக்கு. சிந்தூர் என்பது இப்ப ஹிந்துல வந்திருக்கு போல இருக்கு. அது கூட இது ஹை டைம். இந்த மத்திய அரசாங்கம் அதுல information and home ministry action எடுத்திருக்காங்க. மவுண்ட் ரோட் மாவிஸ்டா அவரோட பத்திரிகையில ஏதோ இது வந்திருக்கேன் ஹெட்லைன்ஸ், அந்த எடிட்டரும் அதான் எழுதியிருக்காங்க. இந்த சிந்தூர், அந்த ஆப்ரேஷன் சிந்தூரை ஒரு கேள்வி பண்ணி இது வந்து ஃபெமினிஸ்டுக்கு இது பண்றது, அடிமைத்தனம் அந்த மாதிரி எல்லாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க ஹோம் மினிஸ்டர் எடுத்திருக்காங்க. ஹை டைம் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஆன்டி நேஷனல் எலிமெண்ட்ஸ் அரச ஒரு ஒரு பார்ட்டி என்ற பெயரில் துவம்சம் செய்யும் இந்த தேசத்திற்கு எதிரானவர்கள் மேல் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீங்க ஒண்ணு ஒண்ணு நீங்க அவர்களுக்கே வெட்கம் இருக்க வேண்டும் முதல்ல. வேற ஏதாவது ஒரு நாட்டுல அவங்க அமெரிக்க பிரஜையாக இருந்து கொண்டு அமெரிக்காவோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸை பத்தியோ அமெரிக்க அரசாங்கத்தை பற்றிக்கோ கான்ஸ்டிடியூஷனை பத்தி பேசினா அவங்க வெளியே இருக்க முடியுமா? ஒரு உதாரணம் நான் சொல்றேன். அந்த காலத்துல சார்லி சாப்ளின் ஆக்டர், பெரிய ஆக்டர், அவர் கம்யூனிசத்தை இது பண்ணார்னுட்டு அமெரிக்கா அவரை நாடு கடத்தியது.
ஓகே,
சுவிட்சர்லாந்துல தான் இருந்தார் கடைசி வரைக்கும். இங்க அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க மேல இந்த அரசாங்கம் ஆக்ஷன் எடுக்கணும். இன்னொரு முறை இந்த தேசத்தை பற்றி அவமானப்படுத்தியவர்கள், அப்ப ராகுல் காந்தியை எடுத்துக்கங்க, அமெரிக்காவுக்கு போயிட்டு அசிங்கப்படுத்துவார் நம்ம ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்.
இந்தியா is not
உயிரை உயிரை கொடுக்க நம்முடைய நம்ம நமது உயிரை காக்க நமது நாட்டை காக்க பார்டர்ல இருக்க அவங்கள பத்தி கொச்சையாக பேசுவார். இப்ப இதுக்கே கூட அப்படித்தானே சொன்னாங்க. பெஹல்காம்கே எவ்வளவு அசிங்கமா பேசினவங்க இருக்காங்க இவங்க. சோ Modiji அவர்கள் அதான் எல்லாமே மோடிஜி அவர்களுக்கு வந்து வெளிநாட்டில் வ- பாகிஸ்தான் மாத்திரம் எதிரி நாடு இல்ல, பாகிஸ்தான் சைனாலாம் இங்க உள்ளுக்குள்ளேயே நிறைய எதிரிங்க இருக்காங்க.
Modiji உருவப்படம் மாதிரி தலை இல்லாம போட்டிருந்தாங்க.
அந்த உள்ளுக்குள் இருக்கும் எதிரிகளுக்கு ஒரு தக்க பாடம் புகட்டி விட்டு தான் அடுத்த இதுக்கு போகணும்.